வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான சுவையான ரொம்ப டேஸ்ட்டான டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்தில் வீட்டில் இருக்க குட்டீஸுங்களுக்கு popcorn தாங்க செய்ய போகிறோம். அதுவும் குக்கரில் செய்ய போகிறோம். வாங்க நம்ம குக்கரில் எப்படி செய்யலான்றத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரை லைட்டாக ஹீட் பண்ணிங்க. இன்றைக்கி நான் கடையில் வாங்கின இந்த பாக்கெட்டை வச்சு தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி சேர்த்தாச்சுங்க. இதை லைட்டாக ஹீட் பண்ணிவிடுங்க. ஒரு 2 நிமிஷம் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு விசில் போடக்கூடாது. விசில் போடக்கூடாது. ஒரு 3 நிமிஷம் ஆனதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். நமக்கு 3 நிமிஷத்தில் popcorn ரெடி ஆகிடும். 3 நிமிஷம் ஆகட்டும் பார்க்கலாம். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், popcorn இப்படி தான் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்ம வீட்டு குட்டீஸுங்களுக்கு நம்ம டக்குன்னு கேட்ட உடனே இந்த மாதிரி குக்கரில் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. popcorn பிடிக்காத குழந்தைங்களே இருக்க மாட்டாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.